ஆசிரியர் பணி ஒரு அறப்பணி, அதற்கு உன்னை அர்ப்பணி என்று சொல்லுவார்கள். அப்படி ஆசிரியர்கள் என்றால், ஆசு என்றால் குற்றம், குற்றங்களை களையக்கூடியவர்கள் ஆசிரியர்கள். அந்த ஆசிரியர்களுக்கு ஒரு தினம், செப்டம்பர் மாதம் ஐந்தாம் நாள் ஆசிரியர் தினம். எதற்காக ஆசிரியர்களை கொண்டாட வேண்டும்? கை நிறைய சம்பளம் வாங்குகிறார்கள், அவர்களுக்கு என்ன எல்லா வசதிகளும் இருக்கிறது, அவர்களை ஏன் கொண்டாட வேண்டும் என்கிற மனப்பாங்கு அண்மை காலங்களிலே வேறு விதமாக பரப்புரை செய்யப்பட்டதனாலே ஆசிரியர் சமூகம் என்றாலே நிறைய சம்பாதிக்கிறவர்கள் என்று ஒரு புரளியை கிளப்பி விட்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே எல்லா பணியுமே சேவை சார்ந்த பணிதான் நிச்சயமாக. அப்படி ஆசிரியர் பணிக்கு மாத்திரம் என்ன அப்படி ஒரு சிறப்பு என்று சொன்னால், இவர்தான் மாணவர்களுடைய எதிர்கால நம்பிக்கைக்கு தூணாக இருக்கிறார். இன்றைக்கு செயற்கை நுண்ணறிவு மிக பிரபலமாக பல நாடுகளிலே பேசப்படுகிறது. ரோபோட்டிக்ஸ், அந்த ரோபோக்களெல்லாம் பாடம் நடத்துகிற அளவிற்கு செயற்கை நுண்ணறிவு வளர்ந்திருக்கிறது. ஆனால் அவர்கள் அந்த மாணவர்களிடத்திலே நெருங்கி, சாப்பிட்டாயா, உன் வீட்டில் ஏதாவது பிரச்சனையா, ஏன் சோகமாக இருக்கிறாய் என்றெல்லாம் கேட்பார்களா என்றால் கிடையாது. அதை ஆசிரியர்கள் தான் கேட்பார்கள். தகப்பனிடத்திலும் தாயிடத்திலும் சொல்ல முடியாத விஷயங்களை கூட மாணவர்கள் ஆசிரியரிடத்திலே தான் கேட்டு தெரிந்து கொள்கிறார்கள். நண்பர்களே, அவர்கள் பள்ளிக்கு வருவதே ஏதோ ஒரு விதத்திலே ஒரு ஆறுதலை தேடித்தான். இன்றைக்கு ஆசிரிய பெருமக்கள் பாடம் நடத்துவதோடு மாத்திரமல்ல, அவர்களையும் பேணி பாதுகாக்குகிற ஒரு சிற்பியாகத்தான் திகழ்கிறார்கள். இது பல அன்பர்களுக்கு புரியும். பல மாணவர்கள் இன்றைக்கும் தொடர்பிலே இருக்கிறார்கள். அவர்கள், ஐயா, நீங்கள் சொல்லிக் கொடுத்ததைப் போல நீங்கள் காட்டிய அந்த நெறியிலே தான் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இன்று வரை எனக்கு எந்த கெட்ட பழக்கமும் இல்லை. உங்களுடைய வார்த்தையை நான் கேட்டு அதன்படி நடந்து இன்றைக்கு முன்னணியிலே இருக்கிறேன் என்று சொல்லுகிறார்கள். இதுதான் ஒரு ஆசிரியருக்கு கிடைத்த மாபெரும் வெற்றி. ஒரு அனுபவத்தை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், என்னுடைய மகள் மருத்துவ படிப்பு முடித்து அவருக்கு பட்டம் வழங்குகிற விழா சென்னையிலே நடைபெறுகிறது. அந்த பட்டமளிப்பு விழாவிற்காக என் மகளை அழைத்து கொண்டு நான் போகிறேன். அங்கே போய் நின்று கொண்டிருக்கிற பொழுது வேகமாக ஒரு மாணவன் ஓடி வருகிறான். ஓடி வந்து, அது மாணவனா என்று எனக்கு தெரியாது, ஒருவர் ஓடி வருகிறார். வந்து காலிலே விழுந்து, ஐயா, இந்த ஆண்டு நான் உங்களிடத்திலே இந்த ஆண்டிலிருந்து இந்த ஆண்டு வரை படித்தேன், இன்றைக்கு நான் மருத்துவராக பட்டம் பெறுகிறேன், என்னை வாழ்த்துங்கள் என்று சொன்னார்.
எனக்கு என்னுடைய மகள் மருத்துவ பட்டம் பெறுகிற அந்த மகிழ்ச்சியை விட ஒருபடி கூடுதலாக அந்த மாணவன் பெற்ற அந்த வெற்றி என்னுடைய உள்ளத்தை எங்கோ ஒரு பாதைக்கு அழைத்து சென்றது. அப்படி அவனுக்கு நான் என்ன செய்து விட்டேன்? ஒன்றுமில்லை, மருத்துவ படிப்பு படிக்க வேண்டும் என்று அவன் சொன்ன பொழுது ஆசிரியர்கள் நாங்கள் ஒரு நான்கு ஐந்து பேர் சேர்ந்து அவனுக்குரிய அந்த விண்ணப்ப படிவம் வாங்குவதற்கு கூட அவருக்கு அதற்குரிய பணத்தை செலுத்த இயலாத ஒரு நிலை. ஒரு கைத்தறி நெசவாளருடைய பிள்ளை, அவன் எப்படியோ படித்து கஷ்டப்பட்டு இன்றைக்கு மருத்துவராக வந்திருக்கிறான். அந்த உதவியை அவன் மறக்காமல் செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது என்று சொல்வார்கள். அப்படி அந்த உதவி அதற்காக வந்து நம்மிடத்தில் ஆசீர்வாதம் பெறுகிறார். அவர் அந்த முதுகலை பட்டம் பெறுவதற்காக வந்திருந்தார். எவ்வளவு ஒரு சிறப்பான ஒரு நிலை என்பதை இந்த இடத்திலே நான் நினைத்து பார்க்கின்றேன். அப்படி ஆசிரியர்கள் இதுபோன்று பல சம்பவங்களை நாம் எடுத்து சொல்லலாம். அன்றைக்கு மதுரையில் இருக்கக்கூடிய உயர் நீதிமன்றத்திற்கு நான் ஒரு நண்பரை பார்க்க போன பொழுது அங்கே ஒரு மாணவன், என்னிடத்திலே படித்த மாணவன், ஐயா என்னை நினைவு இருக்கிறதா, நான் உங்களிடத்திலே படித்து இன்றைக்கு உயர் நீதிமன்றத்திலே வழக்கறிஞராக பணியாற்றி கொண்டிருக்கிறேன் என்று சொன்னான். இப்படி எங்கு போனாலும் மாணவர் சமுதாயம் ஆசிரியர்களை கொண்டாடி கொண்டிருக்கிறது. அதுதான் எங்களுக்கு கிடைத்திருக்கிற மாபெரும் வெற்றி. நாங்கள் எப்பொழுது மனமகிழ்ச்சி அடைகிறோம் தெரியுமா? எங்களிடம் படித்த மாணவர்கள் ஒரு உயர்ந்த பதவியிலே இருக்கிற பொழுது, அவர்கள் எங்களை மீண்டும் நினைவு கூறுகிற பொழுது அந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. என்னுடைய ஸ்டூடெண்ட், என்னுடைய மனைவி இடத்துல சொல்லுவேன், my student பத்தியா எவ்வளோ உயரத்தில் இருக்கிறான், மகம் முகமெல்லாம் அப்படியே புன்னகை மலர்கள் எங்கள் முகத்திலே பூக்கிறது என்று சொன்னால் எங்கள் மாணவர்களை பார்த்துதான். எனவே எங்களை மாணவர்கள் கொண்டாடுகிறார்கள். சில பேர் எங்களை நிறைய சம்பாதிக்கிறார்கள் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். ஆனால் இந்த ஆசிரியன் ஒருவன்தான் சுண்ணாம்பு கட்டியும் கரும்பலகையும் கரைய கரைய தன் வாழ்க்கையை கரைத்து கொண்டிருப்பவன். வாழ்வின் நிறைவு பகுதி அறுபது வயது வந்து ஓய்வு பெறுகிற பொழுது அவன் அடைகிற மன உளைச்சலுக்கு அளவே இல்லை. அறுபது வயது வரை துள்ளிக்கொண்டு பள்ளிக்கு செல்லக்கூடிய ஆசிரியர் அந்த பணி நிறைவுக்கு பிறகு நொடிந்து போகிறார். என் தந்தையாரை நான் இந்த இடத்திலே நினைத்து பார்க்கிறேன். அவர் ஐம்பத்தெட்டு வயது வரை எந்த விதமான நோய் நொடிக்கும் ஆளாகாமல் பள்ளிக்கு செல்வார், முறையாக பாடம் நடத்துவார், மாணவ கண்மணிகளுக்காகவே வாழ்ந்தார். ஆனால் பணி நிறைவு பெற்று ஆறு ஆண்டுகள் கூட அவரை நாங்கள் காப்பாற்ற முடியவில்லை. அதன் பிறகு மருத்துவமனைக்கு சென்று கொண்டே இருந்து அவருடைய வாழ்க்கை கழிந்து விட்டது. இதுதான் ஒவ்வொரு ஆசிரியரும் அடைகின்ற நிலை என்பதை இந்த சமூகம் உணர்ந்து கொள்ள வேண்டும். மாணவர்களுக்காகவே வாழ்ந்து அந்த மாணவர்களை சந்திக்காத பொழுது பெரும் பின்னடைவை சந்திக்கிற ஒரு இனம் இருக்கிறது என்று சொன்னால் அது ஆசிரியர் இனம். எனவே ஆசிரியர்களை தூற்றாதீர்கள், ஆசிரியர்களை போற்றுங்கள். ஆசிரியர்களை போற்றுகிற ஒவ்வொரு நாடும் உயர்ந்த இடத்திற்கு சென்று கொண்டிருக்கிறது. எனவே எப்பொழுதும் ஆசிரியரை போற்ற வேண்டும். அனைவருக்கும் இனிய ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.